எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை உற்சாகப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மனுஷ சத்தங்கள் ஒரு நாளும் உங்களை ஆறுதல் படுத்தாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். எப்படி கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிறாராம்? வார்த்தையினால். இன்றைக்கு நம்முடைய கரத்தில் இருக்கிற வேதம் மிக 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 முக்கியமான ஒரு விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம், விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம். சமீபத்தில் சுல்தானா பர்வீன் என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டிமன்ற பேச்சாளருடைய ஒரு பேச்சை நான் கவனித்து பார்த்தேன். அவர் பார்த்து சொன்ன ஒரு காரியம், பைபிள் அப்படின்றது ஒரு தேன்கூடு அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லும்போது அவருடைய கண்ணையும் அவருடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனையும் பார்க்கும்போது நான் யோசித்தேன், அவர்கள் அதை எப்படி வாசித்தார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஏன் அந்த வார்த்தையை சொன்னார்கள் என்று எனக்கு இன்று வரை புரியவில்லை. ஆனால் தேன் கூடு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. காரணம் என்ன? இது தேனிலும் தெளி தேனிலும் மேது மிகவும் மேன்மையான ஒரு மதுரமானதுதான் கர்த்தருடைய வார்த்தை. பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை நாம் மேன்மைப்படுத்தி கனப்படுத்த வேண்டும், அதை மேன்மைப்படுத்த வேண்டும். அவர்கள் ஒருவேளை தேனாய் பார்க்கிறார்கள், நாம் கிறிஸ்தவர்கள் இதை உயிராய் பார்க்கிறோம். காரணம் என்ன? கர்த்தர் தம்முடைய இருதயத்தில் உள்ளதையெல்லாம் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் பிடித்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தையை சார்ந்து நில்லுங்கள். நமக்கு அவர் வெளிப்படுவார், நாம் அவரை தரிசிக்க முடியும். கர்த்தர் நமக்கு இந்த ஆசீர்வாதங்களை தர வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் பதினைந்து ரெண்டு சொல்லுகிறது, நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். எப்பொழுது அவர் வெளிப்படுவார்? நாம் அவரை தேடும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது அதிகமாய் நீங்கள் தேட வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. ஆண்டவராகிய இயேசு பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் மறைந்திருக்கிறார். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் பழைய ஏற்பாட்டில் இருக்காது. காரணம் என்ன? அந்த பழைய ஏற்பாட்டுக்குள் இயேசு எங்கெங்கெல்லாம் மறைந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் தேடி வாசிக்கும் பொழுது அதையும் கர்த்தர் நமக்கு சந்தோஷமாயும் ஆரோக்கியமாயும் பலனாயும் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்களை கொடுப்பார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார், எல்லா காரியங்களிலும் உங்களை உயர்ந்திருக்க செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்வீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தயவும் காருண்யம் என் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். உன்னதமான தேவனுடைய பலன் ஆண்டவரே, என் பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே.
மாத்திரமல்ல ஆண்டவரே, அப்பா நீ தேடும் பொழுது உம்மை கண்டடைய கர்த்தர் நீர் கண்களை திறந்தருளும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். சாமுவேலுக்கு வார்த்தையினால் வெளிப்பட்டவர் எங்களுக்கும் நீர் வெளிப்படுவீராக. உம்மை தரிசிக்க விரும்புகிறோம். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆமென். God bless you.